Vijay டிவியை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான ஃபீமேல் ஆங்கர்னா எல்லாருமே டிடியை தான் சொல்லுவாங்க. பட் அவங்கள ஓவர்டேக் பண்ணுற மாதிரி வளர்ந்துட்டு வராங்க நம்ம பிரியங்கா. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டிடிங்கிற திவ்யதர்ஷினி ரொம்ப வருஷமாவே vijay டிவியில் ஆங்கராக ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இவங்க ஷோஸ்னாவே எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதுவும் காஃபி வித் டிடினா சொல்லவே வேண்டாம். அப்புறம் vijay, கமல், ஷாருக் கான், தோனின்னு இவங்க இன்டர்வியூ எடுக்காத ஆளே இல்லை. பட் ஒரு சில காரணத்தினால vijay டிவிலேருந்து கொஞ்ச நாள் இவங்க விலகி இருந்தாங்க. அப்போ நம்ம பிரியங்காவும் ஏற்கனவே vijay டிவியில் சினிமா, காரம், காஃபி, ஒல்லி பெல்லிங்கிற சின்ன சின்ன ஷோல எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் டிடி போன கேப்ல super singer, kings of dance, Kalakku Povadhu Yaaru season 5 எல்லாத்தையும் அவங்க பக்கம் இழுத்துட்டாங்க பிரியங்கா. பிரியங்கா பண்ற ஷோ எல்லாமே பயங்கரமா என்டர்டெய்னிங்கா இருக்குன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. vijay டிவியில ஃபீமேல் ஆங்கர்னா டிடி தான்னு சொன்ன எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா பிரியங்கா பக்கம் சாய ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஆதாரமா சமீபத்தில் நடந்த vijay டெலிவிஷன் அவார்ட்ஸ்ல பெஸ்ட் ஃபீமேல் ஆங்கர் அவார்டையும் வாங்கினாங்க நம்ம பிரியங்கா. இப்ப டிடி அன்புடன் டிடி அப்படிங்கிற ஒரு ஷோ மட்டும்தான் vijay டிவில பண்ணிட்டு வராங்க. பட் பிரியங்காவோ super singer junior, kings of comedy juniors, Kalakku Povadhu Yaaru season 6ஓட ஜட்ஜுன்னு பல ஷோஸை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதிலிருந்து டிடிக்கு பிரியங்கா ஆங்கரிங்ல ஆப்பு வச்சு அவங்களே ஓவர்டேக் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.